ஆத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கணுமா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மய மனைவி குழந்தைகளுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஆத்தா ஐஸ்வரி தாய் எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும். ஏழை பிள்ளைய இறங்கி வாடி தாய், அவங்க குடும்பத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஆத்தா ஐஸ்வரி. எந்த செய்வனே பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதா இருந்தாலும் என் மய மகளுக்கு விலகணும் ஆத்தா ஐஸ்வரி. சத்தியாவை கட்டுப்பட்டு இறங்கு தாய். யார் தாய் எதுவும் செஞ்சு வச்சு முடக்கிருக்காளா இல்லை தானா வந்த வியாதியா? பார்த்தா யாரும் இல்லை, அந்த மக பயந்துருக்கா. ஆத்தா ஈஸ்வரி எனக்கு வாய் விட்டு கூப்பிடுங்கப்பா, வாத்தான்னு கூப்பிடுங்க.
பார்த்தா
ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வா. வாத்தா என்னை பெத்தம்மா, அந்த மயனுக்கு வாத்தா துன்பமே வாழ்க்கையில வந்து உட்காந்துருக்க பிள்ளைக்கு வரணும் ஆத்தா. அந்த மகளுக்கு மன வலி வேதனை நெஞ்சில வலி தாங்க முடியல ஆத்தா ஈஸ்வரி. அந்த மகளுக்கு என்ன யார் எது பிணினாலையா இல்லை யார் எதுவும் செய்வன வச்சிருக்காங்களா ஆத்தா உனக்கு மட்டும்தானே தெரியும். ஏழை மக வா தாய் வா ஆத்தா ஈஸ்வரி. நல்லா வாயிட்டு கூப்பிடணும்ப்பா. அம்மா வாங்க அம்மான்னு கூப்பிடுங்க.
ஆத்தா ஆத்தா வாங்க அம்மா வாங்க அம்மா வாங்க அம்மா வாங்க அம்மா வாங்க வாங்கம்மா வாங்கம்மா வாங்க வாங்க அம்மா வாங்க வாங்க
ஆத்தா ஈஸ்வரி தாய் மன உருகி உள்ள உருகி வாங்க. அந்த மயன் கஷ்டத்துல துன்பத்துல வந்து உட்காந்துருக்கு. சத்தியவா கட்டுப்பட்டு இறங்குத்தா ஆத்தா, உனக்கு தெரியாத ரகசியம் எதுத்தா இருக்கு வாத்தா.
வாங்க.
செய்வன இருந்தா எடுத்தெறியவா ஆத்தா ஈஸ்வரி தாய் வா வாடி தாய் ஆத்தா ஈஸ்வரி வா. என்னை பெத்த அம்மா வாங்க வாங்க, என்னை பெத்த அம்மா இறங்குத்தா. யார்த்தா செய்வன வச்சிருக்காங்களா இல்லை தானே வேண்டியா இல்லை பயந்துருக்காங்களா ஆத்தா? ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வா, எனக்கு தெரியாது ஓடியா தாய். அந்த மயனுக்கு வரலைன்னு இந்த மக சத்தியவா கொடுத்த மகளுக்கு வரணும். வாத்தா என்னை பெத்த அம்மா கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வா. வாதாய் என்னத்தா வச்சோ பெரியாளா வாடி ஆத்தா ஈஸ்வரி தாய் வா. என்னை பெத்தம்மா கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வாடி தாய் ஆத்தா ஈஸ்வரி வா. மனையில நிம்மதி இல்லைன்னு உட்காந்துருக்க மயனுக்கு வரணும் ஆத்தா. ஏன் அந்த மகளுக்கு உடம்பால பிணி? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் பக்கத்து வீட்டுல சண்டை வச்சு ஞாபகம் இருக்காப்பா?
எங்க இங்கேயா? இங்கே இல்லையே,
உங்க மனையில நீ குடியிருந்த இடத்துல.
அங்கே சென்னையில்.
ஆமாப்பா சண்டை வந்துச்சா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த அரசன் கூட சண்டை வந்துச்சா? ஞாபகம் இருக்கா?
ஆ சரி.
அவங்க பார்த்த வேலை சரியா? என் பிள்ளைக்கு யார் என்ன பண்ணுனாங்கன்னு தெரியல. நல்லா இருந்த மகன் இன்னைக்கு முடங்கியிருக்காளா?
ஆமாம்.
ஆமா ஆமா.
அவங்கதான் காரணம் தெரிஞ்சுக்க சரியா?
ம்
அவங்க பார்த்துட்ட வேலைனாலதே என் பிள்ளைக்கு வந்து இருந்திருந்தாப்புல இப்போ என்ன செய்துனே தெரியல. வைத்திய செலவா இல்லை சாமி பார்க்கணுமா சாதகம் பார்க்கணுமா கெரக்காரனா என்னன்னே தெரியலன்னு ஓடி திரியிற உண்மையா?
ம் ஆமாம். ம் சரி.
இன்னைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவன்தே சரியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
தேவையில்லாத சண்டை இழுத்துட்டேனா வம்பு வந்துச்சா? அவன் பார்த்த வேலைதே செய்வன கோளாறுதே சரியா?
சரி.
அவனாலதே என் மகன் இன்னைக்கு முடங்கியிருக்கு.
அவன் யார்? என் கூட பிறந்த ரத்தமா?
ஆமாப்பா சரியா?
ஆ, அவன் பண்ணியிருக்கானா அவன் பொண்டாட்டியா?
ரெண்டு பேரும் சேர்ந்துதே. சரி
பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அந்த வம்பு வந்துச்சு பாரு, அதுக்கு முன்னாடியே அவங்க வந்த இதுலேயே பண்ணிட்டாங்க.
ஆமாம். சரி.
இவனை இந்த இடத்துல இருக்கவே விடக்கூடாது.
ஆ அந்த வீட்டில்.
உண்மை இருக்கவே கூடாது.
ஆ
உன்னை வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மொத ஆளே அவன்தே. உண்மையா பையா?
சரி. ஆமாம் ஆமாம்.
அவன்தே காரணம்னு தெரிஞ்சுக்க சரியா?
சரி. அங்கேருந்து நான் வந்ததுக்கு காரணம்?
அவன்தேன்னு சொல்றீல்லப்பா, அப்புறம் என்னப்பா கேட்குற?
ஆ சரி.
அவன்தே செய்வன வச்சேன்னு சொல்றீல, உன்னை முடக்குனதே அவன்தேன்னு சொல்றீல்லப்பா.
ஆ ஆமாம்.
அவன்தேப்பா தெரிஞ்சுக்கப்பா.
இப்போ என் வீட்டுக்கு இப்போ வந்தான், என் பொண்ணு காரியத்துக்கு நல்லா தான் வந்த மாதிரி வந்தான்.
அப்படித்தான் பண்ணுவேன் சரியா?
சரி சரி.
அவன்தே நானே சொல்றல, சண்டை வந்துச்சுல உனக்கு, அவன்தேன்னு சொல்றீல்ல சரியா?
ம் சரி.
அவன்தேப்பா காரணம் தெரிஞ்சுக்க சரியா?
ஆ ஆ அவன் நல்ல மாதிரி பேசுகிறான்.
சேரலைன்னா நாளைக்கு அப்பா, சேரலைன்னா நாளைக்கு நம்மனாலதே உங்களுக்கு வேணா வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிடுவான்ற ஒரு பயம் சரியாப்பா?
ஆ அதனால பேசுகிறான். காசு தர்றேங்கிறான், தரமாட்டேங்கிறான்.
அவன்
தரேன்னு தரேன்.
அப்பா அவன் தேப்பா உனக்கு நல்லவனே இல்லை, உன் குடியை கெடுக்கிறவன்னு சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன்.
ஆ ஆ அது ஏன் தர்றேன்னு சொல்கிற?
அப்புறம் எப்படி காசு குடிப்பேன்? வாய் வார்த்தையில சொல்றேன், சொல்லி சமாளிப்போங்கிறேன் சரியா?
ஆ சரி.
நீ என்ன ஒன்று அருவாடத்தை வெட்ட போற? நீ ஒரு அப்புராணி, என்ன சொன்னாலும் தலையாட்டிக்கிற.
ஆமாம் ஆமாம்.
உன் பிள்ளையிலே சொல்லிருச்சு உன்னையே, நீ எதுக்காக தான் தலையாட்டிட்டு போப்பான்ருச்சுகளா?
ஆ ஆமாம். ஆ
நீ இப்படி கோல மாதிரி இருந்தனாலே உன்னை ஏறி மேய்ஞ்சிட்டு உன் கூட பிறந்தேன்னு கேட்டாங்களா?
ஆமாம். ஆ
இந்த மாதிரி அநிய ஆக்கிரமம் பண்றவங்க நீனும் தட்டி கேட்க மாட்டேன், எங்களையும் கேட்க விட மாட்டேன் கேட்டுச்சுகளா?
ஆமாம். ஆ
அவனாலே சொல்றீல்லப்பா தெரிஞ்சுக்க. உனக்கு வந்து அவன்தே எல்லாமே காரணம், உன்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன் சரியா?
அப்படியா? இப்போ இந்த இருக்க வீடு எப்படி இருக்குது? இப்போ இங்கே சென்னை இங்கே யார்?
இங்கே இருக்க வீடெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
ஆ
அங்கே அவன் வம்பு வந்தவன் காரணம் சொல்லியிருக்கீல்ல தெரிஞ்சுக்க. இந்த மனையெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை சரியா?
ஆ சரி. ஆ ஆ
அவனாலதான் உன் குடும்பம் இன்னைக்கு வீணா போய் இன்னைக்கு என் பொண்டாட்டி முடியலை, யாருனால என்ன பண்ணியிருப்பான்னு தெரியாம தானே வந்து உட்காந்த.
ஆ ஆமாம்.
உன் உடம்பால பிணி இல்லை சரியா?
ஆ
வைத்தியத்திலே ஒன்றும் பெருசாக சொல்லலை சரியா?
சரி. ஆ
அவனே காரணம். இப்போ என்ன கேட்டு வந்தே இந்த தாயிட்ட தீர்வு எழுப்பா.
இப்போ அதுக்கு என்ன தீர்வு பண்ணுறது? என்ன என் பையனுக்கு கல்யாணம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷம் பார்க்குறேன், கிடைக்கல பொண்ணு.
நான் முடிச்சு வைக்கிறேன்ப்பா சரியா?
ஆ
இந்த தாயிட்ட வந்துட்டேல, என் பிள்ளைக்கு நான் முடிச்சு வைக்கிறேன் சரியா?
ஆ ஆ இப்போ எங்கள் அக்கா பிள்ளை என்ன பண்ணுது?
என்னப்பா?
எங்கள் அக்கா கூட பிறந்த அக்கா.
உன் அக்கா என்ன பண்ணுதுன்னு கேட்டால் என்னப்பா கேளு.
இல்லை எனக்கு எதுவும் நல்ல விஷயம் நினைக்குதா? இல்லை ஒரு ஆளுக்கு ஒரு பக்கெட்டு பேசுங்க.
அது ரெண்டு பக்கமும் சால்ற அடிக்கிற மனுஷி சரியா?
ஆ இன்னொரு தம்பி இருக்கானே, அவன் என்ன கொடுக்குறேன் கொடுக்குறேங்கிறான், அப்புறம் என்னமோ.
நீ எல்லாரும் உன் கூட பிறந்தவளே உனக்கு நல்லவ இல்லைப்பா சரியா?
ஆ ஆ
ஏதோ உன்னை உறவாடுவாங்க, ஒரு நேரம் பேசுவாங்க, ஒரு நேரம் திருப்பிக்கிட்டு போவாங்க.
ம்
அவளாம் யாரும் உனக்கு உருத்தா இல்லை.
இல்லை
நீ நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்கவும் கிடையாது.
இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேனே.
நீ வறுமையிலே வாடிக்கிட்டு இருக்க இல்லை சரியா?
ஆ ஆமாம்
நீ துன்பந்தே வாழ்க்கைன்னு வந்து உட்காந்துருக்க பையனே சரியா?
ஆமாம். இங்கே ஒரு வருமானம் இல்லை, கடை கிட வைக்க முடியல. இப்போ இருக்க இடத்துல ஒரு கடை வச்சு கட்டியிருக்கேன், வைக்கலாமா கடை?
எதே வைப்பா, இந்த தாய் வரி வை சரியா?
என்ன கடை வைக்க? என்ன கடை வைக்கலாம்?
நீ உனக்கு என்ன செய்யணுமோ உன் தொழிலை செய். இந்த தாய் உனக்கு வெற்றியாக கொடுக்குறீ.
ம்
உன்னை அவங்க முடக்கிட்டே குடும்பம் ஒன்றும் இல்லாமல் போகணும்னு பண்ணியிருக்காங்களே, அவங்க முன்னாடி இந்த தாய் வாழ வச்சு காட்டுறீ.
ம் ம்
எல்லாமே வந்து அவங்க போட்டு உன்னை சித்திரவதை படுத்தி குட்டிச்சவரை ஆக்கணுமே ஆக்கிட்டாங்க உன் குடும்பத்தையே.
என் மாமியார் வீடு
அவளாம் அவங்க உண்டு அவ வேலை உண்டு இருக்காப்பா சரியா?
எனக்கு தர்றேன்னு சொல்லிட்டு தள்ளிய.
அவ பேச்சுவார்த்தைதே சரியா?
ஆ ஆ
அதே சொல்லில சுற்றி உன்னை பிரச்சனையத்தையும் சூடி வச்சிருக்காங்க.
ஆ
எந்த வழியிலையும் நீ போய் வெற்றியாக முடியாது.
அப்படியா?
அவங்க பண்ணின செய்வனைக்கு எல்லாரும் உதவின்ற பேரில் வாய் வார்த்தைதே தவிர உனக்கு 10 ரூபா கை வந்து சேராது.
ஆ சரி.
என் பிள்ளை குட்டி நல்லா சம்பாரிச்சு நல்லா இருக்கும், எல்லாமே மனச்சிக்கலும் பண பிரச்சனை தான்ப்பா உனக்கு.
ம் ம் எங்கள் அம்மா என்ன பண்ணுது?
ஒன்றும் இல்லை மட்டும் இல்லை சரியா? எல்லாமே
எங்கள் அப்பா?
அவ உண்டு அவ வேலை உண்டு தானே இருக்காங்க.
இல்லை, இறந்துட்டாங்க, அவங்க எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்களோ?
அவ அதே சொல்லில, அவ உண்டு அவ வேலை உண்டுன்னே இருக்காங்க. சரியா?
ஆ ஆ
அவங்களாம் தெய்வமா நின்று உங்களை காத்து கொடுக்கல.
கொடுக்கல.
சரியா?
என் குலதெய்வம் வருதா இல்லையா?
உன் குலதெய்வம் வருது. நீ ஆண் தெய்வம் பெண் தெய்வம் கலந்து கும்பிட்டு வரியா?
ஆமாம், தோராதி மலைக்குடி ஐயனார், புலிப்பட்டி ஐயனார்.
அதேப்பா ரெண்டு தெய்வம் கலந்து கும்பிட்டு வரியா? அந்த ரெண்டு தெய்வம் உனக்கு ஒத்தாசை இருக்கு.
ஆ, கும்பிடு.
இல்லைன்னா இந்நேரம் நீ வந்து திருவோடு கொடுத்து தெருவில் போயிருப்ப. சரியா? அந்த தெய்வ ஒத்தாசனால இன்னைக்கு நீ ஏதோ மனுஷ ரூபத்திலேயாச்சும் வாழ்ந்துட்டு இருக்க குடும்பத்தோட.
ம் ம்.
சரியாப்பா? அவ பண்ண கோளாதேன்னு சொல்லிட்டி. சரியா? இந்த
இன்னொரு பொண்டாட்டி இருக்க, சின்ன பஞ்சு, அவங்க இல்லை இல்லை, சௌந்தர்யாவுடைய அம்மா.
அதெல்லாம் எதுவும்
அதாவது 3 பிள்ளைங்க சொன்னார்ல, காது கேட்காது, வாய் பேச மாட்டாங்க.
ஆமாப்பா. ஆத்தா
அவங்களும் ரொம்ப வேதனைப்படுறாங்க.
அப்பா அவங்களாம் யாரும் உனக்கு எதுவும் பண்ணலை. சரியா?
இல்லை, அவங்களும் என் கூட தான் இருக்காங்க.
ஆ ம்
நீர் போக முடியாமல் எரிச்சல் இல்லை, போன வாரம் பூரா அவசரப்பட்டாங்க.
நானே சொல்றீலப்பா, உனக்கு தான் செய்வனை வச்சு நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு பண்ணியிருக்கான்னு சொல்றீலப்பா.
ம்
அவங்க பண்ணுனனால காரணம் யாருன்னு கேட்டே இல்லை.
ம். ஆமாம்
காரணம் இருந்திருந்தாப்புல எல்லா நிலையிலையும் முடங்கி கிடக்குறேன்னு சொன்னீனா, பண பிரச்சனையும் சரி, சரி நிம்மதி இல்லை, எது எல்லாத்துலேயும் மன வலியிலதே இருக்க, ரத்த காயந்தே உனக்கு.
ஆமாம். ம். சின்ன மயன் எப்படி இருக்காரு?
என்னப்பா எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைப்பா.
சின்ன மயன். ம்
சரியா? நான் சொல்லிட்டேன்லத்தா, நீ வந்து உனக்கு காரணம் அவன்தே, உன் கூட பிறந்தே உனக்கு வினகாரே.
ம் ம் ம்.
சரியா? நீ யார்ட்டையும் வம்புக்கு போக மாட்டே, வழக்கு போக மாட்டே, குஞ்செல்லாம் நிமிராம நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போகிற மையன்.
ம். ஆமாம்.
சரியா?
ம் ம்.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை, அந்த செய்வன காரணத்தினாலே எல்லாமே முடங்கிருக்கு இந்த தாய் சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
இந்த தாயிட்ட வந்துட்டு இந்த தாய் வெற்றியாகி கொடுக்குறேன் இப்படிப்பா.
ஆ. எஸ்.